Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் முன்னாள் எம்பியான திரு தருண் விஜய் அவர்கள் ஒரு எக்ஸ் பதிவு போட்டிருந்தாரு. அது வந்து பாஜக மத்தியிலும் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது முன்னாள் தமிழக பாஜக தலைவரான திரு annamalai அவர்களுக்கு வந்து பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் பதவி வழங்க இருப்பதாக அவர் அந்த எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தது. அதாவது பாஜக கட்சியினருக்கும் தமிழக அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய எல்லாருக்குமே தமிழக பாஜக தலைவராக திரு annamalai அவர்கள் சிறப்பாக செயல்பட்டாரு. அதன் பிறகு இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவருமே சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில annamalai அவர்களுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் இருந்தது. இதுக்கு நிறைய அரசியல் விமர்சகர்கள் நிறைய யூகங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஆந்திராவிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட இருக்காரு. அதன் பிறகு அவருக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப தருண் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு மாதிரி தான். ஏன் அப்படின்னா ஒரு முன்னாள் எம்பி அவருக்கு வந்து எந்தவித சோர்ஸும் இல்லாம இந்த மாதிரியான தகவல்களை வெளியிட்டிருக்க மாட்டாரு. ஸோ அபிஷியலா வெளியாகாவிட்டாலும் annamalai அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பதவியின் மூலமா நமக்கு தெரிய வருது. முதல்ல இந்த தேசிய பொதுச் செயலாளர் பதவி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பாஜகவை பொறுத்த மட்டும், அதாவது பாஜக கட்சியை பொறுத்த மட்டும் நம்பர் ஒன் பதவி அப்படின்னா அது வந்து பாஜக தேசிய தலைவர் பதவி தான். இப்ப வந்து அந்த பதவியில ஜே பி நட்டா அவர்கள் இருக்காங்க. பாஜக தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி நம்பர் டூ பதவி. இந்த ரெண்டு பேருக்குமே பதவிக்காலம் அவங்களுடைய டென்யூர் வந்து முடிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி annamalai அவர்களுடைய டென்யூர் முடிஞ்சு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து புதிய தலைவராக பதவியேற்றாரோ அதே போல ஜே பி நட்டா அவர்களுக்கும் பதவிக்காலம் முடிய இருக்கிறது. இந்த வேளையில தான் புதிய பாஜக தலைவர் விரைவில் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளராக annamalai அவர்கள் தேர்வு செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இன்றைய பாரத பிரதமராக இருக்கக்கூடிய திரு narendra modi அவர்களும் பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளராக தமிழ்நாட்டை சேர்ந்த யாருமே நியமிக்கப்படல. ஒருவேளை திரு annamalai அவர்களுக்கு இந்த பதவி கிடைத்தது அப்படின்னா இது தமிழக பாஜக வரலாற்றிலையும் தமிழக அரசியல் வரலாற்றிலையும் ஒரு முக்கியமான திருப்பு முனையா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படியே நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஊடகங்கள் மிகப்பெரிய சர்ச்சையாகிக்கிட்டு இருக்கு ஒரு சின்ன விஷயத்தை. அது என்னன்னா, amit shah அவர்கள் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ அந்த ஊடகங்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகள் பெருசா தெரியல. ஆனா தமிழகத்துல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. பாருங்க, என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டாங்க. அதிமுகவுக்கு முதல்வர் பதவி கொடுக்க மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மீண்டும் முதல்வர் பதவி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து ஸ்டோரி எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. நிறைய அரசியல் விமர்சகர்கள் இதை பத்தி பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் அமையும்னு சொன்ன போதே அதிமுக தலைமையில தான் தமிழகத்துல நாங்க தேர்தலை சந்திக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி amit shah அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. இதற்கு இப்போதைய தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி என amit shah அறிவித்த நாளிலிருந்து திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது.
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியா என கேள்வி கேட்கிறீர்கள், ஏற்கனவே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைப்போம் என அமித்ஷா சொல்லிவிட்டார் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த ஊடகங்கள் இன்னொரு கேள்வியும் போடுறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் உங்க கூட கூட்டணிக்கு வந்தா நீங்க வந்து அவங்க கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்குமே நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பழம் நழுவி பாலில் விழும், நாங்கள் காத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லல. வந்து நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அவங்க வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், வரலனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி எப்படி நடந்துக்கணுமோ அதே போல திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஊடகங்கள் அதிமுக பாஜகக்குள்ள பிரச்சனை நடக்குது பாருங்க, பாமகக்குள்ள அப்பா மகனுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் நீங்க வந்து ரெண்டாம் பட்சமா வச்சுக்கோங்க. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது கவர் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் தான். ஆனா தமிழக மக்கள் அனுதினமும் சந்திக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகளை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டீங்க அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வியா இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை இப்ப நம்ம பாத்திரலாம். மாற்றுத்திறனாளிகள் இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு மோசமா கையாளப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தான் இந்த செய்தி வந்திருக்கு. முதல்ல நம்ம இன்னொரு கிளாரிபிகேஷன் கொடுத்துடணும். அதாவது இந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற வார்த்தையே முன்னாள் தமிழக முதல்வரான திரு karunanidhi அவர்கள் தான் கொண்டு வந்தாரு. பாருங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நம்ம உடல் ஊனமுற்றவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஆனா அவங்களுக்கு ஒரு புது பெயரை கொடுத்தது கலைஞர் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து நிறைய பேர் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் அப்படின்னு ஈவேரா அவர்கள் பாராட்டப்பட்டாருன்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களோ அதே மாதிரி தான் இந்த ஒரு உருட்டும். இந்த உருட்டு உண்மையா அப்படின்னு நம்ம அந்த செயற்கை நுண்ணறிவு இருக்குல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுகிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டோம். அதுக்கு அந்த ஏஐ என்ன பதில் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the term differently abled is generally attributed to the U S Democratic National Committee in the nineteen eighties. They reportedly coined the term as a more positive and less offensive alternate to handicapped. அதாவது ஹேண்டிகேப் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யூஎஸ் டெமோக்ராட்டிக் நேஷனல் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டி தான் டேர்மை வந்து முதல் முறையா யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வார்த்தையை அப்படியே தமிழாக்கம் பண்ணிட்டு பாருங்க, நாங்க வந்து ஒரு புது வார்த்தையை கண்டுபிடிச்சிட்டோம், மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சு உடல் ஊனமுற்றவர்களுக்கு துணையாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரசு என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய இந்த மூன்று சக்கர வாகனங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அது பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாம செடி கொடிகள் மண்டி கிடக்குது. ஸோ தஞ்சை மாவட்ட அலுவலகத்துல நிறைய மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கு மூன்று சக்கர வாகனம் வேணும் அப்படின்னு கோரிக்கை மனு கொடுத்திருக்காங்க. ஆனா யாருக்குமே பயன்படாத வண்ணம் ஒரு கோவில் வளாகத்துல இந்த மூன்று சக்கர வாகனங்கள் போட்டு வைக்கப்பட்டிருக்கு. இது எதுக்கு அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை தேர்தல் வர்றதுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த மூன்று சக்கர வாகனங்களை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாற்றுத்திறனாளிகளும் அவங்களுடைய குடும்பத்தாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த திராவிட மாடல் அரசும் திராவிட மாடல் அரசின் முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கோவி செழியன் அவர்களும் இதை இப்படி யாருக்கும் பயன்படாத வண்ணம் செடி கொடிகளுக்கு நடுவில் போட்டு வச்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழாமல் இல்லை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து எங்கெங்கேயோ அமெரிக்கால நடக்கிற பிரச்சனை, ஆப்பிரிக்கால நடக்கிற பிரச்சனைகள்லாம் அவங்க வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க இதை பத்தி ஒரு கேள்வியுமே கேட்கல. அவங்க வந்து கூட்டணியில் நாங்கள் அதிகமான இடங்களை கேட்போம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர மக்கள் பிரச்சனைகளை பத்தி அவங்களுக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லை போல. சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் இந்த பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களும் இந்த ஆட்சியில அனுதினமும் அல்லல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா காவலர்கள். எப்படின்னா காவலர்கள் வந்து சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்கங்க, அவங்களுக்கு எல்லாமே இந்த அரசு செஞ்சு கொடுத்துருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் தான் இருக்கு. காவல்துறை மந்திரியா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய துறையை நல்ல செழிப்பா வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து நிறைய தகவல்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா சென்னை கிரீம் சாலையில இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்புல பதினைந்து நாட்களாக முறையாக தண்ணீர் விநியோகம் செய்யல அப்படின்னு குற்றம் சாட்டி அந்த குடியிருப்புல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. பொதுமக்களுக்கு தான் அடிப்படை வசதிகள் எதுவும் கிடைக்கல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய காவல்துறையினர்களுக்கும் இப்படி ஒரு அவல நிலையை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி, கூட்டணி கட்சிகள் தான் மக்கள் எக்கேடு கேட்டு போனா நமக்கு என்ன, நம்ம வந்து இந்த கூட்டணியில வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், இன்டாக்டா இருக்கு நம்ம கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அவங்க இதை கடந்து போயிருக்கலாம். ஆனா ஊடகங்களும் பாத்தீங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகளை வெளியே கொண்டு வர ஏன் தயங்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அவல ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டப்படும் அப்படிங்கிறதா எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை ஏழாம் தேதி முதல் தமிழகம் முழுக்கவே சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய IT wing கூட்டம் நடந்ததை நம்ம பார்த்திருப்போம். அதிமுகவும் தேர்தலுக்கு தயாராயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பாஜகவும் தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. nainarnagendran அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் சென்று அங்க வந்து பாஜக கட்சியை வலுப்படுத்துறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. திமுகவை தமிழகத்தின் ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்னா எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அதை வந்து கட்சி தலைவர்கள் செயல்பட தொடங்கிட்டாங்க. தொண்டர்களும் அது போல செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்துல ஆட்சி மாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நீங்க இந்த சம்பவங்களை எப்படி பாக்குறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு pesu tamizha pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.